வணக்கம் நண்பர்களே. மிதுன ராசிக்கு இந்த ஆண்டு புரட்டாசி மாதமும் இந்த ஆண்டும் தரக்கூடிய சுபமான விஷயங்கள் என்ன? உங்கள் புரட்டாசி இந்த மாதத்துலேருந்து மிதுனத்துக்கு உங்கள் ராசி லக்கணமாக இருந்தால் அதிலேயே குரு இருக்கார் இல்லையா? ரொம்ப சிறப்பு. ரெண்டாம் இடத்து அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கார். உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். அதே மாதிரி உங்கள் லக்கண ராசிக்குள்ள ஐந்தாம் இடத்து அதிபதி சந்திரன் சேர்ந்திருக்கு. வீடு, வாசல், இடம், பொருள், சொத்து, சுகம் இது எல்லாமே உங்களுக்கு அமையும். அப்படி ஒரு அற்புதமான ஆண்டாக இந்த மாதமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டத்தை தந்து தரப்போகுது. மிதுன ராசியில் இருக்கக்கூடியவங்க, மிதுன லக்கணத்தில் பிறந்தவங்க, வீடு, வாசல், இடம், பொருள், சொத்து, சுகம், வண்டி, வாகனம் இது எல்லாமே இந்த ஆண்டு உங்களுக்கு அமைஞ்சிரும். அதற்கான முயற்சியை பண்ணுங்க, ஜெயிச்சிருங்க. இந்த புரட்டாசி மாதமும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. வாழ்க்கை பொருளாதாரத்தில் நல்ல ஏற்றத்தை பெற முடியும். வாழ்த்துக்கள்.